ஹிக்கடுவையில் நடைபெற்ற தேசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியின் முடிவில் சர்ஃபிங் வளர்ச்சிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சு முழு ஆதரவை வழங்கும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை சர்ஃபிங் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த தேசிய சர்ஃபிங் போட்டி ஜனவரி பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை ஹிக்கடுவையில் வெற்றிகரமாக நடைபெற்றது. முன்னர் இலங்கையை பாதித்து பாதகமான வானிலை காரணமாக இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் போட்டியை நடத்த ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிறைவு விழாவில் கலந்து கொண்ட இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கௌரவ சுனில் குமார கமகே இலங்கையை உலகத்தரம் வாய்ந்த நீர் விளையாட்டு மையமாக மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையை விளக்கினார்.
I assure our continued support for the development of sports, youth engagement, and international sporting events that unite nations and uplift our people.
இலங்கையில் சர்ஃபிங் விளையாட்டை வளர்ப்பதற்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்க விளையாட்டுத்துறை அமைச்சு உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த போட்டியின் போது விதிவிலக்கான திறமையை வெளிப்படுத்திய இரண்டு இளம் சர்ஃபிங் வீரர்களுக்கு சர்வதேச பயிற்சி திட்டங்கள் மற்றும் வரவிருக்கும் உலக தரம் வாய்ந்த போட்டிகளுக்கு அமைச்சகம் முழு அனுசரணையை வழங்கும் என்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விளையாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு சர்ஃபிங் கூட்டமைப்புடன் இணைந்து பல சர்வதேச அளவிலான சர்ஃபிங் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் மேலும் எடுத்துரைத்தார். சர்ஃபிங் என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, இது ஏராளமான சர்வதேச வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு முக்கிய தேசிய விளையாட்டு என்று குறிப்பிட்ட அமைச்சர் இலங்கை விளையாட்டு வீரர்கள் உலகளாவிய தரத்திற்கு உயர்த்த தேவையான ஆதரவை வழங்க விளையாட்டுத்துறை அமைச்சு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். வெலிகம மற்றும் மெம்பர் சர்ஃபிங் கிளப்புகள் இந்த நிகழ்வின் போது சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தின. இந்த முடிவுகளின் அடிப்படையில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜப்பானில் நடைபெறும் ஆசிய விளையாட்டுப் போட்டிக்கான இலங்கை அணி தேர்ந்தெடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போட்டியின் முடிவுகளையும் உங்களுக்கு அறிவித்து தருகின்றோம். ஆடவர் பிரிவில் முதலாவது இடத்தை வெலிகமவைச் சேர்ந்த லக்ஷித்த மதுஷன், இரண்டாவது இடத்தை அருகம்பே லிசித்த பிரபாத், மூன்றாவது இடத்தை கணபதி ரமேஷ் ஜே ஹைலர் அருகம்பே, நான்காவது இடத்தை சச்சின் சாந்தாரோ தாரக வெலிகமவை சேர்ந்தவர் பெற்றுக் கொண்டார்கள். மகளிர் பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடம் அனந்தராசா அம்மு ஜான்சி அருகம்பே, இரண்டாவது இடம் உஸ்வத்து கே செனுரி மதுஷாரணி வெலிகம, மூன்றாவது இடம் இஷி Mosha Rajapaksa Weligama. Junior boys under eighteen பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடத்தை மினாமி சாடோ மம்போஸ், இரண்டாவது இடத்தை அஷியன் ரவிஸ்கா வெலிகம, மூன்றாவது இடத்தை சாஹில் அஞ்சனா மேம்போஸ் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். ஜூனியர் சிறுவர்களுக்கான அண்டர் பதினைந்து பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடம் மெதுஜா மெத்சரா வெலிகம, இரண்டாவது இடத்தை பவன் மதுசங்க வெலிகம, மூன்றாவது இடத்தை தியோ அமீர் வெலிகம ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இளையவர்களுக்கான பெண்கள் பிரிவில் முதலாவது இடத்தை சாயுனி அஞ்சன எம் டி மேம்போஸ் பெற்றுக் கொண்டார். திறந்த பிரிவுகள் சர்வதேச அளவில் திறந்த பிரிவுகளில் திறந்த ஆண்கள் பிரிவில் முதலாவது இடத்தை கணபதி ரமேஷ் ஜே ஹெய்லர் இலங்கை, இரண்டாவது இடத்தை லக்ஷித மதுசான் இலங்கை, மூன்றாவது இடம் ஹெல்லர் வெய்ட் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். திறந்த பிரிவு பெண்களுக்கான பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடம் கிறிஸ்டல் ஜெட் டெவிஸ் ஆஸ்திரேலியா, இரண்டாவது இடம் அன்னா டி கொனாவா ரஷ்யா, மூன்றாவது இடம் அன்னா வாட்டன் இங்கிலாந்து. திறந்த மாஸ்டர்ஸ் பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடம் டான் வால்டன் ஆஸ்திரேலியா, இரண்டாவது இடம் செர்ஜியோ மார்டின்ஸ் போர்த்துகல், மூன்றாவது இடத்தை பொறுத்தவரையில் டி டிரைவ் பெரி பிரான்ஸ். திறந்த பெண்கள் பிரிவை பொறுத்தவரையில் முதலாவது இடம் ஜே ஜெரான் சுவிட்சர்லாந்து, இரண்டாவது இடம் கிரேஸ் ஆண்டோனி ஜெர்மனி, மூன்றாவது இடம் சைனி அஞ்சனா எம்டி இலங்கை ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இதே நேரத்தில் இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று அழைப்பு விடுத்திருக்கிறது. இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு முகாமையின் உத்தியோகபூர்வ இணையதள வெளியீடு மற்றும் விழிப்புணர்வு ஊடக சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு முகாமையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை வெளியிடுதல் மற்றும் அது தொடர்பான விழிப்புணர்வு ஊடக சந்திப்பு இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு முகாமை நிலையத்தில் காலை பதினோரு மணிக்கு இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கும் நிலையில் கௌரவ சுனில் குமார கமகே இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொள்ள உள்ளார். கௌரவ சுலத் சுகத் திலகரத்ன இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.